பொருள் அந்த மாதிரி வருமா? The mind blowing.
வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி ஷோரூம்லேருந்து வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா வண்டி அவ்வளோ தெளிவாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு வெறும் எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ லக்ஸரியான ஒரு சூப்பரான காரை ஒரு எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபா,
பட் லோ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா முப்பத்தாயிரம் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குன்னா நிறைய பேர் வாங்கினவங்க எல்லாத்துக்கும் தெரியுங்கன்னா வெறும் ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆல்டோ ஏசியோட ஒரு சூப்பர் பவர் ஸ்டேரிங்கோட ஒரு காரை கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா தான் கேட்கறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் தொலாவிட்டு இருப்பீங்க. ஒரு தெளிவான வண்டி வேணும்னா நம்ம இந்த வண்டி நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்து பார்க்கலாம். ஒரு தொண்ணூறுவானா கொடுத்துடலாம் ப்ரோ.
தொண்ணூறுவாய் கொடுத்துடலாம்.
தொண்ணூறுவாய்க்கு கொடுத்துடலாம். வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரம் கஸ்டமர் கொடுத்துடலாம். பத்து பேர் பதினோரு பேர் பார்த்தீங்கன்னா தாராளமாக போல. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி இருக்கு வண்டியில். இது நம்ம டீ போர்டாக கொடுத்துடலாம். மார்க்கெட்டில் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இந்த வண்டி நம்ம கொடுத்துடலாம். வெறும் அறுபத்தாயிரம் இருந்தாலும் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது. ஷோவே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஷோ சூப்பராக இருக்குது. நல்லா சூப்பர் மைண்டெனன்ஸ் வண்டி மை பார்த்தாலும் மைண்டெனன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா கேட்குறோம்னா local number, Erode number, fancy number double four double five.
Super.
ஒரு லட்ச ரூபா கம்மின்னு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் இந்த வண்டி கொடுத்தலாம். வெறும் இந்த வண்டிக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். சஸ்டி யூசர் காசு அவ்வளோலாம் கேட்கல. இந்த டைம் போகிற எல்லா வீடியோ எல்லா வண்டியும் கம்மி ரேட் தான். இந்த வண்டி வெறும் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். அது இந்த வண்டி இந்த ஒரு லட்சத்தி நாற்பது கேட்குறாரு. Hyundai i ten Grand, Hyundai i twenty red with black. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்ல வந்துடும்.
ஐ டென்னு வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரத்துக்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். போலோ ஜிடி நிறையா காலேஜ் பசங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. ஒரு மாடிஃபைடு வண்டி.
பார்த்தீங்கன்னா டாடா டியாகோ ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கின வண்டி.
ஃபுல் லோனு பண்ணிக்கலாம்.
ஃபுல்லானே பண்ணிக்கலாம். ஃபோக்ஸ் வேகன் வென்டோ இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா நீட்டாக தெளிவாக தான் வச்சிருக்காங்க. பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் பண்ணி கொடுக்கும். Maximum ninety percent zero down பேமெண்ட்ல பண்ணிடும். அதிகபட்சம் நம்ம இன்சுல் அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்குலாம் முடிச்சலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். நல்லா நீட்டாக இருக்கு வண்டி. ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா தான் கேட்கறாரு. ஈகோ அது மூலம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நல்லா ஒரு ஏழு எட்டு பேர் போகிற ஒரு ஃபேமிலி சின்ன வண்டி வச்சுட்டு பெரிய வண்டி வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஈகோ தாராளமாக ட்ரை பண்ணலாம்.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பார்த்தீங்கன்னா sasti cars தான் வந்துருக்காங்க. இது எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு, என்னென்ன மாதிரி கார்ஸ் வச்சிருக்காங்க, தரமான கார் உங்களுக்கு ஏகப்பட்ட கார் வச்சிருக்காங்க, ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஸோ உங்கள் sasti cars பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்குங்க, கார்ஸ் பற்றி அப்படி சொல்லுங்கள்.
நம்ம நம்ம sasti cars எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மங்களம் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா பழகுடன் பஸ் ஸ்டாப்பில் அமர்ஜோதி கார்டனுக்குள்ள பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. நம்ம sasti cars பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயராக பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செல்வி கார்ஸ் இருந்திருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த ஒன் இயராக பார்த்தீங்கன்னா மக்களுக்காக பார்த்தீங்கன்னா மக்கள் என்னென்ன கார் கேட்குறாங்களோ அவங்களுக்காகவே லோ பட்ஜெட்டில் ஹை பட்ஜெட்லேயாவது எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்லேருந்து ஃபைனான்ஸ்லேருந்து எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க நேராக வாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மகிட்ட எப்பவுமே கம்மியாக தான் இருக்கும். வாங்க என்னென்ன வண்டி இருக்குன்னு கலெக்ஷன்ஸை பார்த்துடலாம்.
சூப்பருங்க ப்ரோ. வந்து பார்த்தீங்கன்னா சரசன் எல்லாமே சொல்லிட்டாருங்க. ஸோ sasti Carsல லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கு எல்லா கார்ஸும் வச்சுருக்காங்க. ஓட்டி பழகிற கார்லேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய ப்ரீமியம் கார்ஸ் வரைக்கும் இருக்குங்க. மாருதி ஈகோ எல்லாமே இருந்துருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு ஒவ்வொரு கார்ஸை பார்த்தலாம்.
லோ பட்ஜெட் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். அது போக கன்சல்டிங் இருக்குது. இப்போ கிரவுண்ட்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ்ல எடுத்து வச்சிருக்கோம். இப்போ ஒரு சூப்பர் சூப்பரான கார் நேற்றுலாம் வந்திருக்கு. அந்த கார் நான் கூப்பிட்டு போய் காட்டுருவாங்க.
நம்மளோட லோ பட்ஜெட் என்ன பட்ஜெட்னு ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ?
ஆனால் நம்ம லோ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா முப்பத்தாயிரம்லேருந்து எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குன்னா நிறைய பேர் வாங்கினவங்க எல்லாத்துக்கும் தெரியுங்கண்ணா. அது போக பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் இப்போ ஒரு கார் இன்றைக்கி நேற்றா வந்துச்சு இந்த வண்டி.
சூப்பருங்க.
இந்த லோ பட்ஜெட்டில் கொடுத்தாலும் ஒரு சூப்பரான தரமான காராக கொடுக்கலான்ட்டு தான் உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு வண்டி இந்த வண்டியை நான் காட்டுறேன். இந்த வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் அசன்ட் ரெண்டாயிரத்தி நாலு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக வச்சிருக்காங்க. டென்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இருக்காது. வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி ஷோரூம்லேருந்து வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா வண்டி அவ்வளோ தெளிவாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு வயசான ஆள் ஓட்டியிருப்பாங்க போல். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு சூப்பராக ஏசி போட்டு சூப்பராக போகிற ஒரு கார் தேவைப்பட்டால் நீங்கள் இந்த கார் நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டனாலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்ல ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்லா ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரிலாம் ஆண்டனாலாம் அசன்ட்டில் பார்த்து நல்ல ஒரு லோக்கல் நம்பராகவும் பார்த்து நீட்டாக இருக்குது வண்டி.
கண்டிப்பாக. ஸோ லோக்கல் நம்பரில் நீட்டாக இருக்குங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா எல்லாமே சூப்பராக இருக்குண்ணா.
ஸோ ஏசி மியூசிக் சிஸ்டம் எல்லாமே இருக்கும் இல்லைங்களா?
ஃப்ரண்ட் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசு போட்டிருக்காங்கண்ணா. நல்ல குவாலிட்டியாக இருக்குண்ணா அந்த வண்டி. நான் தான் எடுத்து வந்தேன். அழுத்த அழுத்த பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது நூற்றி நாற்பது வரைக்கும் அவ்வளோ சூப்பராக போகுதுண்ணா வண்டி. அந்தளவுக்கு நல்லா இருக்குது.
சூப்பர்ண்ணா.
இந்த வண்டிக்கு பெஸ்ட் ஆஃபராக பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்ண்ணா.
வெறும் எண்பத்தஞ்சாயிரரூவா.
வெறும் எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ லக்ஸரியான ஒரு சூப்பரான காரை ஒரு எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் லோ பட்ஜெட்டில். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கார் இருக்குது. இந்த கார் நல்லா ஒரு ஸ்பெஷல் சொல்கிறேன். அடுத்து வாங்க இன்னொரு வண்டி பார்த்தலாம்.
சூப்பர்.
அதான் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ. நிறையா பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா விருப்பமான வண்டி மாருதி ஆல்டோன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மைண்டனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். மைலேஜும் பார்த்தீங்கன்னா நிறையா கிடைக்கும். செலவு ரொம்ப கம்மியாக இருக்கிறதா நிறைய பேர் விருப்பமான நீங்கள் மாருதி ஆல்டோ தான் எடுப்பீங்க. இந்த வண்டி உங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கேஎல் ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து நான் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி கொடுக்கலாம். ஓன் போர்டு வண்டி தான், டிஎன்ல ஓட்டலாம், ஓட்டிக்கலாம்.
வெறும் ஐம்பத்தொம்பதாயிரரூவா.
வெறும் ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆல்டோ ஏசியோட ஒரு சூப்பர் பவர் ஸ்டேரிங்கோட ஒரு காரை கொடுத்துடலாம்.
சூப்பர்.
அடுத்த நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி பெலினோ ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா நீட்டாக தான் வச்சுருக்காங்க. இன்டீரியர்லாம் பார்த்து நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக வச்சுருக்காங்க. தெளிவாக இருக்குது இன்டீரியர்லாம். நிறையா பேர் லோ பட்ஜெட்டில் தொலாவிட்டு இருப்பீங்க. ஒரு தெளிவான வண்டி வேணும்னா நம்ம இந்த வண்டி நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்து பார்க்கலாம். வண்டி பாடி லைன்லாம் ஓகே. அடிபாடு, டென்ட்டோ, அந்த குத்தல் கித்தல் எதுவுமே இல்லை. வண்டி நல்லா பார்த்து நீட்டாக இருக்குது.
என்ன பட்ஜெட்டுங்க ப்ரோ?
ப்ரோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறுவானா கொடுத்துடலாம் ப்ரோ.
தொண்ணூறுவாய் கொடுத்துடலாம்.
தொண்ணூறுவாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்த நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பார் ஆயிடுச்சு. கஸ்டமருக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் வேணுனாலும் போட்டு கொடுக்கறனாலும் போட்டு கொடுத்துடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஒரு பெரிய வண்டியாக ஒரு சூப்பர் கண்டிஷன் நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. நல்லா இன்றைக்கி தான் வந்திருக்கு. கஸ்டமருக்கு வாட்டர் வாஷ், இன்டீரியர் கிளீனிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம். நல்லா தெளிவான ஒரு முறை நீட்டான டெலிவரியாக கொடுத்துடலாம் கஸ்டமருக்கு.
நல்லா இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட் கிளாஸில் வச்சிருக்காங்க. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜில் இருக்குது. கொஞ்சம் வெளியே நிற்கிறனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது வண்டியில். கஸ்டமர் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ், இன்டீரியர் கிளீனிங் பண்ணி தான் எல்லா கஸ்டமருக்கும் நாங்கள் வண்டி டெலிவரி கொடுப்போம். இந்த ஆமாண்ணா, ஒரு சூப்பரான ரேட்ண்ணா.
ஸோ ஒயிட் கலரில் ஒரு ஃபியஸ்டா செம்மையாக இருக்குது. ப்ரைஸ் சொல்லுங்க ப்ரோ.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரம் கஸ்டமர் கொடுத்தலாம்ண்ணா.
வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா.
தொண்ணூத்தொம்பதாயிரம் இவ்வளோ பேரும் நீட்டாக கொடுத்தலாம்ண்ணா.
சூப்பர்.
அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா வெஞ்சூர், ஒரு ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இந்த ஸ்கூல் ட்ரிப்பு அந்த மாதிரி ஓட்டுறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெஞ்சூர்லாம் தொலாவிட்டு இருப்பீங்க. இல்லை ஒரு பெரிய ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா ஒரு வெளியூர் போகணும், ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பெரிய வண்டியாக நீங்கள் தொலாவிட்டு இருப்பீங்க. இந்த வண்டியோட சீட் கெப்பாசிட்டி பாருங்க, ஒரு பத்து பேர் பதினோரு பேர் பார்த்தீங்கன்னா தாராளமாக போகலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி இருக்குது வண்டியில். வண்டி நல்லா தெளிவாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஸ்கூல் ட்ரிப் டீ போர்டு ஓடிட்டு இருந்த வண்டி இது. இது நம்ம டீ போர்டாக கொடுத்துடலாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இந்த வண்டி ஆல்ரெடி நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க வாங்கிட்டு போய் நம்ம மறுபடியும் நம்மகிட்ட எக்ஸ்சேஞ்ச் போட்டாங்க இந்த வண்டியை. வண்டி வண்டி நீட்டாக இருக்குங்க, நல்லா ஸ்பேஸாக இருக்குண்ணா.
நீட்டாக இருக்குங்க, நல்லா ஸ்பேஸிங் இருக்குது.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் கொடுத்துடலாம்ண்ணா. இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட் பண்ணி வச்சாச்சு. மார்க்கெட்டில் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இந்த வண்டி நம்ம கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா, ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட் பண்ணிட்டாங்க. இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இன்டீரியர் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக தான் இருக்குது. ஃப்ரண்ட் பேனட் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்ட் டச்சப்பில் பண்ண வேண்டியது இருக்குது. இன்டீரியர் இருந்து சீட் கவர் எல்லாமே லெதர் ஷீட் போட்டிருக்காங்க. நல்லா தெளிவாக பண்ணி வச்சிருக்காங்க. வண்டி சூப்பராக இருக்குது, நல்லா பெஸ்ட்டாகவே இருக்குண்ணா.
சீட்டில் பெஸ்ட்டாக இருக்குங்க.
ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குங்க. இந்த ஃப்ரண்ட் பம்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணி தரணும். எடுக்கிற கஸ்டமருக்கு பெயிண்ட் பண்ணி தந்தாலும் பண்ணி கொடுத்தலாம். ஆக்சுவலாக அது கஸ்டமர் பார்க்கிங் சேல் விட்டுருக்காங்க, அதனால் அப்படியே நிப்பாட்டியிருக்கோம். எடுக்கிற கஸ்டமர் ஓகேங்க அதை நான் பண்ணி கொடுங்க அப்படின்னீங்கன்னா நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்து சூப்பரான முறையில் டெலிவரி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தாயிரம் இருந்தாலும் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம்,
சூப்பர். நாளாக எடுத்து ஓட்டுக்கு போகிற கண்டிஷன் இருக்குங்களா?
எடுத்து ஓட்டிக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷனால முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் லோனும் வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகே.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு குட் கண்டிஷனில் ஒரு ஆல்டோ, தெளிவான ஆல்டோவாக இருக்கணும். ஃபேமிலி யூஸ்க்கு ஒரு சூப்பரான ஆல்டோ தேவைப்படுதா இந்த வண்டி நீங்கள் கண்ணை மூடிட்டு வந்து எடுக்கலாம். வண்டி பார்த்தாலே சூப்பராக இருக்குது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்குது. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. உண்மையாலுமே நேரில் பார்த்தீங்கன்னா வண்டி பிடிக்கும் உங்களுக்கு. நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது. ஷோவே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஷோ சூப்பராக இருக்குது. நல்லா சூப்பர் மெயின்டெனன்ஸ் வண்டி மை பார்த்தாலே மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா இன்டீரியர்லாம் சூப்பராகவே செலவு பண்ணி சூப்பராக வச்சிருக்காங்க. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே தான் இருக்குது. வண்டி பெருசாக குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை, நல்லா இருக்குண்ணா.
ஓவரால் பாடி லைன் டயர் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குங்க.
பாடி லைனாக ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஷோரூம் பீஸ் அப்படியே அந்த மாதிரியே இருக்குது.
இன்டீரியர் நீட்டாக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இந்த வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் ஒன்று அறுபது ஒன்று எழுபது வரைக்கும் போயிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி பத்து. நம்ம வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்கி எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி கொடுக்க முடியும் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
ஒரு நாற்பதாயிரம் வந்தால் போதும்.
நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் இல்லை, நீ நேரில் வந்து கஸ்டமர்கிட்ட எவ்வளோ தூரம் பேசி கம்மி இருபதாயிரம் ரூபாயா இருக்கலாம், அது பத்தாயிரம் ரூபாய் கூட இருக்கலாம். அது உங்களோட சாய்ஸ்.
சரி,
எப்படி பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம், அது உங்கள் திறமை, பண்ணிக்கலாம்.
வாங்கிட்டு பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம்.
பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா பேர் அங்கே மோஸ்ட் டிமாண்ட் வண்டி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஓம்னி, ஒரு எம்பிஎஃப் இன்ஜின். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் பண்ணி கொடுத்துட்றாங்க. வண்டி நல்லா ஒரு ஃபேமிலி யூஸ் ஓடிட்டு இருந்த வண்டி, நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க.
நல்லா நீட்டாகவே இருக்குது வண்டி. நல்லா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. கோயம்புத்தூர் நம்பரு, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா கேட்குறேன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுன்னா நேரில் வந்தாங்கன்னா கஸ்டமர் வண்டி தான் பார்க்கிங் சேல் தான் விட்டுருக்காங்க. இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்துறேன். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்தலாம். ஈரோடு திருப்பூர் பொள்ளாச்சி கஸ்டமர்ஸ்லாம் லோன் வாங்கி கொடுத்தலாம். ஆம்னி நிறையா பேர் கூப்பிட்டு கேட்டுருந்தீங்க. டக்கு டக்குன்னு நம்மகிட்ட வண்டி வருது போயிட்டே இருக்குது. ஆம்னி கூட நல்ல மோஸ்ட் வாண்டடில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நீங்கள் வாங்க டக்குன்னு வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா local number T N thirty seven Coimbatore number. வண்டி இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா செலவு பண்ணி வச்சிருக்காங்க. இன்டீரியர்லாம் தெளிவாக பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு five seater seven seater alter பண்ணி வச்சிருக்காங்க. ஏசி பார்த்தீங்கன்னா சக்க கூலிங்கில் இருக்குது. நல்லா இருக்குது வண்டி.
ஜம்முன்னு இருக்குங்க சீட் கவர்ஸு, இன்டீரியரில் பக்காவாக இருக்குது.
ஆமாண்ணா சூப்பராக பண்ணியிருக்காங்க. மியூசிக் பிளேயர்லாம் சவுண்ட் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. பயனீரில் போட்டு வச்சிருக்காங்க. நல்லா ஒரு ஏழு எட்டு பேர் போகிற ஒரு ஃபேமிலிக்கு நிறையா பேர் சின்ன வண்டி வச்சுட்டு பெரிய வண்டி வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஈகோ தாராளமாக ட்ரை பண்ணலாம். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா சாலிடாக பதினெட்டு கிடைக்கும் உங்களுக்கு. எல்பிஜி நீங்கள் என்டாஸ் பண்ணிக்கலாம். Local registration one four three fancy நம்பர்லாம் வருது.
லோக்கல் நம்பரில் ஒரு ஈகோ செம்.
ஆமாம், ஈகோ அதுவும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் பேன் சிபில் நல்லா இருந்தால் நாலு லட்சத்தி ஐம்பத்தாயிரமே பார்த்தீங்கன்னா லோனே பண்ணி கொடுத்தலாம். இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. கஸ்டமர் டு கஸ்டமர் நான் பேச விட்டுருவேன். எவ்வளோ தூரம் நீங்கள் கம்மி பண்ணி பேசுகிறீங்களோ கஸ்டமர்ட்ட அவ்வளோ தூரம் உங்களுக்கு நீங்கள் கம்மி பண்ணி எடுத்துகிட்டு போய் ஜீரோ டவுன் டவுன் பேமெண்ட் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஸோ ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயும் வாங்கிக்கலாம். ப்ரொஃபைல் கார்டாக இருந்தால்
ப்ரொஃபைல் கரெக்டாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒரு ஸ்கோடா ராபிட் டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இன்றைக்கி ஓஎல்எக்ஸ் ஃபேஸ்புக் ஆகட்டும் நீங்கள் எங்கே ஆகட்டும் செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பரோட லோக்கல் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே கால் மூன்றரை லட்ச ரூபா பக்கம் வந்து அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரேட்டு வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் எண்ட் வண்டி. இந்த வண்டி ரேட்டு கேட்டிங்கன்னா எல்லாருமே ஷாக் ஆயிருவீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான பெஸ்ட் ஆப்ஷனில் ஒரு சடானில் ஒரு ஸ்கோடா ரேபிட்டை நம்ம கொடுத்துடலாம். வண்டி இன்டீரியர்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் இருக்குது. எல்லா ஒர்க்குமே கஸ்டமர் பண்ணி தான் வச்சிருக்காங்க. எடுத்தால் எந்த செலவுமே பெருசாக கிடையாது. எல்லாமே நீட்டாக பண்ணிட்டாங்க. மேஜர் இஷ்யூ எதுவுமே கிடையாது. நல்லா தெளிவாக இருக்குது. மேஜர் இஷ்யூலாம் பார்த்து நல்லா செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். Local number, Erode number, fancy number double four double five.
Super. நம்மகிட்ட லோக்கல் நம்பர் நிறைய வண்டி இருக்குது.
ஆமாம், லோக்கல் நம்பராக நம்ம நிறைய பேர் வேணுங்கிறோம் நம்மகிட்ட எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாமல் ரேட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்தலாம்னா இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் ஓஎல்எக்ஸ் ஆகட்டும் ஃபேஸ்புக் ஆகட்டும் எதில் வேணால் ரெண்டாயிரத்தி பதிமூணு டீசல் ரேபிட் ஹைலைன் மாடல் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. மூணே கால் லட்ச ரூபா தாராளமாக வரும். நம்ம அப்படியே ஒரு லட்ச ரூபா உடச்சு வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம கொடுத்தலாம்ண்ணா.
ஒரு லட்ச ரூபா கம்மி பண்ணிட்டீங்க.
ஒரு லட்ச ரூபா கம்மின்னு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் இந்த வண்டி கொடுத்தலாம். ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கொடுக்க செலவுன்னு பார்க்க வேணாம். வண்டி எடுத்து ஓட்டி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த செலவும் கிடையாது. நல்லா வேலை பார்த்து வச்சிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்குது. எடுத்து நீங்கள் அப்படியே ஓட்டலாம். வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணிட்டு வேறு எந்த செலவும் லோ பட்ஜெட்டில் ஒரு லக்ஸரி கார் கொடுத்தலாம்.
லோ பட்ஜெட் ஒரு லக்ஸரி கார்.
இந்த வண்டிக்கு ஒரு ஒன்னே முக்கால் டு ரெண்டு லட்ச ரூபா லோனே வாங்கி கொடுத்தலாம்.
சூப்பர்.
அடுத்த அப்புறம் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வேகன் வென்டோ. இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு சில்வர் கலர் வண்டியில் இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது. இன்டீரியர்லேருந்து எல்லாமே எக்ஸ்டீரியர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் போட்டு வச்சிருக்காங்க. மிட் வேரியன்ட் வண்டி.
நல்லா டீசல் வேரியண்ட்டில் நல்லா தெளிவாக தான் இருக்குது வண்டி.
சில்வர் கலரில் ஒரு வோல்க்ஸ் வேகன்.
ஆமாண்ணா, வோல்க்ஸ் வேகன் வென்டோ ஒரு டிக்கி ஸ்பேஸோட ஒரு சூப்பரான வண்டி.
வென்
லக்ஸரி வண்டிஸ் இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாடல் எல்லாம் ரெண்டே முக்கால் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. கம்மி ரேட்னே ரெண்டே முக்கால் ரூபா சொல்கிறாங்க. நம்ம அவ்வளோலாம் கேட்கல, வெறும் இந்த வண்டிக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து நான் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இண்டிகா விஸ்டா, ஒரு டீசல் வண்டி, குவாட்ரா ஜெட்டு. சேம் ஸ்விஃப்ட்டுக்கு வர இன்ஜின் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வரும். குவாட்ரா ஜெட்டுக்குன்னு எனக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நல்ல ஒரு ஃபேன்ஸ் கிளப் நிறைய பேர் இருக்காங்க. அந்தளவுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா இன்ஜின் நல்லா மைலேஜ் கிடைக்கும். பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் சூப்பராக இருக்கும். லெதர் ஷீட்லாம் பார்த்து நல்லா தெளிவாக பண்ணி வச்சிருக்காங்க. இன்டீரியர் நல்லாவே இருக்குது, நீட்டாகவே இருக்குது,
பாடிலாம் தெளிவாக இருக்குங்க.
எல்லாமே தெளிவாக இருக்குண்ணா. பாடிலே நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஓவரால் தெரியும், எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. ஒரு இண்டிகா விஸ்டா தொலாவிட்டு இருக்கீங்க, அது குவார்டர் ஜெட்லாம் நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம். நீட்டாக வரல அந்த வண்டி சூப்பராக நீங்கள் பார்த்து பை பண்ணிக்கலாம். இந்த வண்டி மார்க்கெட்டில் இன்றைக்கி எங்கே வேணால் தொலாவி பாருங்க, ஒன்றரைக்கு மேலே தான் ரேட்டே இருக்கும். நம்ம சஷ்டி வசதி காசு அவ்வளோலாம் கேட்கல. இந்த டைம் போகிற எல்லா வீடியோ எல்லா வண்டி கம்மி ரேட் தான். இந்த வண்டி வெறும் ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து நான் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுத்தேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனர். இந்த வேகனாரும் விரும்பி எடுக்கிறவங்களுக்கு மட்டும் தான் இந்த வண்டி ரேட் செட் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்க்கிங் சேல் விட்டுருக்காங்க, ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் பார்த்து வண்டி பார்த்தீங்கன்னா பின் டு பின் எல்லா ஒர்க்குமே கஸ்டமர் பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா இன்டீரியர் சீட் கவர் ஆகட்டும், மியூசிக் பிளேயர் ஆகட்டும், பெயிண்டிங் ஷோ ஆகட்டும், டயர் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வேலை பார்த்து பார்த்து பண்ணி வச்சிருக்காங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது ஒன்று இருபத்தஞ்சு முப்பது வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு கிடையாது, கஸ்டமர் கேட்டிருக்காரு, அவ்வளோ தூரம் வேலை பார்த்து வச்சிருக்காரு. எடுத்தா பார்த்தீங்கன்னா வீட்டில் கொண்டு அப்படியே நிப்பாட்டலாம். வாட்டர் வாஷ் கூட பண்ண தேவையில்லை. அந்த அவ்வளோ தூரம் எல்லாமே நாங்களே பண்ணி வச்சிருக்கோம். எடுத்தா அப்படியே கொண்டு வீட்டில் நிப்பாட்டலாம். இந்த வண்டி இந்த ஒரு லட்சத்தி நாற்பது கேட்குறாரு, அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நீங்கள் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக அந்த வண்டிக்கு நான் பேசி கம்மி பண்ணி வாங்கி தர முடியும், வாங்கி கொடுத்துறேன்.
நல்லா பூட் ஸ்பேஸ் நல்லா இருக்கும் இல்லைங்களா? வேகன்
நல்லா இருக்குண்ணா. வேகனாருக்கு பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸ் நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்க, உடம்பா இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேகனார் நீங்கள் இது பண்ணலாம் கண்டிப்பாங்கண்ணா.
டால் பாய் செக்மெண்ட்டு Best price.
Best price. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் கிராண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரு Trichy registration, fancy number four six five seven fancy number. வண்டி ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு Asta top end variant, single owner நல்லா நீட்டான கண்டிஷனில் வச்சுருக்காங்க வண்டியை. நல்லா சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள். இது வந்து top end variant, button start வந்துடும், நாலு பவர் விண்டோ வந்துடும், A C, central lock, remote key எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. சர்வீஸ் ஹிஸ்ட்ரியோடு வச்சுருக்காங்க வண்டியை. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு மூணே கால் கிடைக்கும். நம்ம கேட்குற ரேட்டே பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் முடிஞ்ச அளவு ஃபுல் லோனே நான் பண்ணி கொடுத்துறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி, ஒரு சூப்பரான colour, red colour, red with black. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்ல வந்துடும், கீழே பார்த்தீங்கன்னா ரெட்டில் வந்துடும். ஒரு ஸ்பெஷல் எடிஷன் வண்டி இது. பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் போட்டிருக்காங்க வண்டி. ரெட்டுக்கும் அந்த அலாய்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு அட்வொகேட் யூஸ் பண்ணிட்டு இருந்த வண்டி. இன்டீரியர்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குது. அப்படியே ஒரு தேட்ரு ஃபீலிங் கிடைக்குது உள்ள.
நல்லா மியூசிக் பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சவுண்டாக இருக்குது. சீட் மடங்கிருக்கு, நல்லா குவாலிட்டியாக இருக்குது வண்டி. Four one double five fancy number. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து நான் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி கொடுத்துறேன். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைகள் வரைக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணி ஐ டுவெண்ட்டி நிறைய பேர் தொலைவிட்டு இருப்பீங்க. அது இந்த சூப்பரான கலர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துறேன்.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஐ டென்னு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. நம்ம கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்தால் எடுத்து கொடுத்துக்கலாம். டயர் பர்சன்டேஜ் ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும்.
இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குது.
ம் நீட்டாக இருக்குங்க. மார்க்கெட்டில் எங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா அது பக்கம் மாதிரி போகுது. நம்ம சஷ்டி யூசர் காசில் அவ்வளோலாம் கேட்க போகிறதில்ல. வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரத்துக்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா.
ஆமாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா போலோ ஜிடி. நிறையா காலேஜ் பசங்கெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. ஒரு மாடிஃபைடு வண்டி, ஸ்டேஜ் டூ மாட்டிருக்கு. அது போக டர்போ மாட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. அலாய் வீல் மட்டுமே ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி. இன்டீரியர்லாம் பக்கா இதாக இருக்கும்.
ஃபுல் மோடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க.
ம் ஆமாங்கண்ணா. எக்ஸாஸ்ட் நோட்டு லாஸ்ட்டு வீடியோ எண்டில் காமிக்கிறோம். ஹெட்லைட்டு எல்லாமே போட்டிருக்குது. சவுண்டு கேட்டிருப்பீங்க எல்லாரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெளியே எல்லாருமே ஆறு ஆறரை போயிட்டுருக்கு. நம்ம சஷ்டி விசுவாசத்தில் அவ்வளோதான் கேட்க போகிறதில்ல. வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் கொடுத்துர்லாங்க.
வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம்.
ஆமாங்கண்ணா.
லோன் பண்ணிக்கலாமா?
ஆ லோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டியாகோ, ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கின வண்டி. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், டாட்டாவில் பார்த்தீங்கன்னா டியாகோவில் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குது வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்குது. ஆண்ட்ராய்டு மியூசிக் பிளேயர் போட்டிருக்காங்க, ரிவர்ஸ் கேமரா செட் பண்ணி வச்சிருக்காங்க. நாலு power window, A C, central lock, remote எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து நான் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி கொடுத்துறேன்.
இதுக்கு லோன் பண்ணிக்கலாங்களா?
லோன் பண்ணிக்கலாம், நாலு லட்சத்தி இருபதாயிரம் லோனே பண்ணிக்கலாங்கண்ணா, ஃபுல் லோனே பண்ணிக்கலாம்.
ஃபுல் லோனே பண்ணிக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வேகன் வென்டோ, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், திருப்பூர் நம்பர், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பதினாலு மாடல் அஞ்சு அஞ்சேகால் வரைக்கும் போயிட்டு இருக்கு, டீசல் ஹைலைன் மாடல். இன்றைக்கி நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோலாம் கேட்கவே இல்லை, நல்லா ஒரு கம்மியான பட்ஜெட்டில் தான் கேட்குறேன். இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக தெளிவாக தான் வச்சிருக்காங்க. பெருசாக எந்த இதுவுமே நீங்கள் எடுத்து வேலை பார்க்குற வேண்டியதுலாம் இல்லை. சீட் கவர்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். அது கஸ்டமருக்கு வேணுனாலும் நம்ம போட்டு கொடுத்துடலாம். கஸ்டமைஸ் எப்படி நம்ம போட்டு கொடுக்கணுமோ போட்டு கொடுத்துடலாம் கஸ்டமருக்கு.
ஒரு டீசல் வந்து நல்லா மைலேஜ் கொடுக்குங்கண்ணா.
நல்ல மைலேஜ் கிடைக்குங்கண்ணா. டுவெண்ட்டி ப்ளஸ் நமக்கு பார்த்தீங்கன்னா மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டி மார்க்கெட்டில் அஞ்சு அஞ்சே கால் போயிட்டுருக்கு. நம்ம சஷ்டி யூசர் காசில் பார்த்தீங்கன்னா வெறும் நாலே கால் தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு நாலே கால் டு மூணு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்க முடியும் வாங்கி கொடுக்கலாம். பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
இதுக்கு ஃபுல் லோன் பண்ணிக்கலாம்.
ஃபுல் லோன் பண்ணிக்கலாம்.
நம்மளோட நிறைய வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ டவுன் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஜீரோ இப்போ down payment maximum ninety percent zero down பேமெண்ட்டில் பண்ணிடும். அதிகபட்சம் நம்ம இன்சுல் அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்குலாம் முடிச்சுக்கலாம். ஒரு டவுன் பேமெண்ட் வச்சிருக்கலாம் நம்ம நீங்கள் தாராளமாக நம்பி வரலாம், நான் எடுத்து கொடுத்துருவோம்.
ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும்.
ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் ஓகே எடுத்து கொடுக்கும். ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. கஸ்டமருக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறனால போட்டு கொடுத்தா இப்போ தான் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் முடிஞ்சிருக்கு. வண்டி ஒரு ஷோரூம் கண்டிஷனில் ஷோரூம் பீஸ்னே சொல்லலாம். நல்லா அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக தான் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ தெளிவான வண்டி தொலாவிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வண்டி வந்திருக்கு. அது ஒரு ஷோரூம் பீஸ்னே சொல்லலாம், ஒரு கண்ணாடி பீஸ் வண்டினே சொல்லலாம். வண்டி நல்லா ஒரு அட்டகாசமாக இருக்குது. ஃபேன்சி நம்பர் இருக்குது, பத்தொம்போது பதினஞ்சு ஃபேன்சி நம்பர். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி கொடுக்குறேன். நிசான் சன்னி டீசல் எக்ஸ்வி, ஒரு எக்ஸ்வினா பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் வேரியண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு கப்பல் மாதிரி இருக்குது ஓட்டுறதுக்கு. பார்த்தீங்கன்னா பட்டன் ஸ்டார்ட்லேருந்து எல்லாமே இருக்குது. நாலு அலாய் வீல்ஸு, நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது,
கப்பல் மாதிரி இருக்கும்போது பக்கா குவாலிட்டி இருக்குது,
பக்கா குவாலிட்டியாக இருக்குண்ணா. அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏசிலாம் பார்த்தீங்கன்னா சக்கையாக இருக்குது. வண்டி ஓட்டுறக்கே போகிறதே தெரிய மாட்டேது, அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி. ச லக்ஸரியாக இருக்குது, எல்லா இதுவுமே இருக்குது வண்டியில், சூப்பராக இருக்குது.
லக்ஸரியாக இருக்குங்க, கம்மியாக இருக்கும்.
இந்த வண்டிக்கு நம்ம சஸ்டி யூசர் காசில் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது நம்மகிட்ட எப்பவுமே. நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியும் பண்ணி கொடுக்கலாம். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் வரைக்கும் லோனும் பண்ணி கொடுத்தலாம். நீங்கள் நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க, பிடிச்சிருக்கு அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் நம்ம பண்ணிக்கலாம். பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டடில் சிட்டி டைப் த்ரீ கேட்டிருந்தீங்க, ஒரு லேட்டஸ்ட் வெர்ஷனில் மாதிரி கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. டிஎன் ஃபிஃப்டி செவன் திண்டுக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்து ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ஓடுறதே தெரியாது, அவ்வளோ அளவுக்கு நல்லா நீட்டாக இருக்கும், சொகுசாக இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்குது,
ஆ
நல்லா நீட்டாக இருக்குது வண்டி. நாலு power window, power steering, central lock, A C, remote எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக இருக்குது. டயர்னாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜில் இருக்குது. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இப்போ தான் வந்திருக்கு. கஸ்டமருக்கு வாட்டர் வாஷ் பண்ணி நீட்டாக தெளிவாக பண்ணி கொடுத்துடலாம்.
பக்கவாக இருக்கும்போது ப்ரைஸ் சொல்லுங்கள்.
ஆனால் இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மூணேகால் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம கஸ்டமர் அவ்வளோலாம் கேட்கல, வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் இதில் நான் கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துருவேன்.
இதுக்கு லோன் பண்ணிக்கலாங்களா?
லோன் பண்ணிக்கலாம். நாலு ஒரு தமிழ்நாடு பார்த்தா ரெண்டு டு ரெண்டாயிரம் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
இது வரைக்கும் நீங்கள் வண்டி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச வண்டி நீங்கள் எதுனாலுமே நீங்கள் எங்கிட்ட கால் பண்ணி கேட்கலாம். இங்கே இங்கே இருக்கிற ஸ்டாக் மட்டும் தான் நம்ம கிட்ட கிடையாது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டாக் நிறைய இடம் பத்துலேயே நிப்பாட்டி வச்சிருக்கோம். நீங்கள் என்ன வண்டி கேட்டாலும் மேக்ஸிமம் நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து தான் இருக்கோம். மேக்ஸிமம் நேரில் ஃபோனில் பேசுகிறத விட நேரில் வந்து ஒரு டைம் விசிட்டிங் பண்ணி கொடுங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஸ்டாக்ஸ் மாறிட்டே இருக்கும். நீங்கள் கேட்குற வண்டி உள்ளே வந்துட்டே தான் இருக்கும். நீங்கள் எனி டைம் கால் பண்ணுறத விட லோக்கல் கஸ்டமர்ஸ் கொஞ்சம் நேரில் வந்து விசிட்டிங் பண்ணுங்க. உங்களுக்கு கம்பல்சரி நல்ல வண்டியோட தான் நீங்கள் போவீங்க.
மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கலாம்.
மெக்கானிக் கூட்டு வந்து கம்பல்சரி செக் பண்ணி பார்த்தா நீங்கள் வண்டி எடுக்கணும். ஏன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் பார்க்கிங் செல் வெஹிக்கிள்ஸ் தான். நீங்கள் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி தான் வைக்கணும். நானும் பார்த்தீங்கன்னா ஓரளவு செக் பண்ணி தான் வண்டி நிப்பாட்டுவேன். மெக்கானிக் வந்து நமக்கு மேலே நல்லா சூப்பராக செக் பண்ணி தருவாங்க. நீங்கள் மேக்ஸிமம் வாங்க, தெளிவாக மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம்.
சஸ்டி கார்ஸில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் கார்ஸ் இருக்குங்க. எல்லா வேரியண்ட்லையுமே கார்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கார்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கங்க. லோனு பண்ணி கொடுத்துருக்காங்க. தாராளமாக மிஸ் பண்ணாங்க. நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கார் புக் பண்ணிக்கங்க. ஸோ சஸ்டி கார்ஸ் உங்களுக்கான கார் நிறைய கார் வெயிட் பண்ணிருக்குங்க. தாராளமாக கால் பண்ணுங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.